மா பசிக்குமா, நீ என்ன ஸ்பெஷல்மா?
ஏ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma Pasikuthu ma channel. இன்னைக்கு வந்து மா பசிக்குதுமா சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா மிட்டாய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் 90s கிட்ஸுக்கு ஃபேவரட்டான கமர்கட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும். ஒன்று வெல்லம், ஒன்று வந்து தேங்காய். வெல்லம் 1/2 கிலோ எடுத்துட்டு அது நல்லா துருவி வச்சுக்கோங்க. பாவு வெல்லமாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் தேங்காவை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது வந்து அரை மூடி தேங்காய், 1/2 கிலோ வெல்லத்துக்கு அரை மூடி தேங்காய். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம இதுவே நீங்கள் கொஞ்சம் வறுத்து சேர்த்திங்கன்னா அது எல்லாமே உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எங்கேயுமே வந்து கட்டிக்காது, அதுக்காக தான் இது. அடுத்து ஒரு கடாயில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி அளவு எடுத்துக்கோங்க. அதில் நம்ம துருவி வச்சிருந்தோம் இல்லையா வெல்லம், அது மொத்தத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து கரையிற அளவுக்கு வந்தால் போதும். ஏன்னா வந்து வெல்லத்தில் வந்து கல் மண் அந்த மாதிரி ஏதாவது டர்ட் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இதெல்லாம் மொத்தமாக வந்து கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் கரையும். நீங்கள் வந்து கரைச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். நல்லா ஃபுல்லாக கரைய வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து இதை வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து கல் மண் அந்த மாதிரி டர்ட் எதனா இருக்கும், அது ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டெப்.
நம்ம எடுத்துருக்கிற வெள்ளம்லாம் அந்தளவுக்கு டர்ட் எதுவுமே இல்லை, சும்மா லைட்டாக இருக்குது, அவ்வளோதான். இந்த பாருங்க கருப்பாக இருக்கா, அவ்வளோதான், லைட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வடிகட்டின அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து ஒரு கடாயில் ஊற்றி இதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இதுக்கப்புறம் வந்து கிளறிட்டே இருக்கணும். கரண்டிக்கு பதிலாக மற்ற இது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க, அதுதான் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அரை மூடி தேங்காய், இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வெல்லம் வந்து கட்டிக்கிச்சா இல்லையான்னு தெரியறதுக்காக நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து அந்த வெள்ளை தண்ணியை விட்டிங்கன்னா அது நல்லா கட்டியாக வரணும், நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். அப்படின்னா அது கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கரையுது. ஸோ நம்ம இன்னும் 2 நிமிஷம் போல் கிளறிட்டே இருந்தால் நமக்கு ஏற்ற பக்குவம் வந்துடும். நீங்கள் மறுபடியும் அது மாதிரி செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேன் கீழே போய் உட்காந்துட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இதில் வந்து இந்த வெல்லம் வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வர்றதுக்கு தான் வந்து நம்ம கிளறிட்டே இருக்கணும். மற்றபடி இது வந்து ஈஸி தான். பாருங்கள், நல்லா நமக்கு வந்து நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓரமாக இருக்கிறதெல்லாம் பிடிச்சிக்கோங்க, ஏன்னா அதெல்லாம் நல்லா ஆறி இருக்கும். ஃபேனில் உட்காந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து எவ்வளோ ஸ்பீடாக முடியுமோ அந்தளவுக்கு ஸ்பீடாக வந்து நமக்கு உருண்டை பிடிச்சிட்டே இருக்கணும். இல்லைனா வந்து கடாயிலே நல்லா ஒட்டிக்கும். ஒட்டிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அகைன் வந்து கேஸ் ஸ்டவ் மேலே ஆன் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து இன்னும் மெல்ட் ஆகும். மெல்ட் ஆக்கிட்டு மறுபடியும் அந்த மெல்ட் ஆனதை வச்சு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, கமர்கட் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.